ஓனரம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மண்டையில கலர்லாம் அடிச்சிருக்கீங்க போலயே.
ஆமா, வயசாயிட்டே போதுல, முடியெல்லாம் வெளில போட ஆரம்பிச்சுது.
ஆ. ஆ.
சரி அதான் புதுசா ஒரு மாற்றம் பண்ணலாமேன்னு சொல்லி மண்டை கொஞ்சம் கலர் அடிச்சேன், அவ்வளவுதான்.
அதுவா? நான் கூட என்ன நினைச்சேன்னா, நம்ம கடை ஆரம்பிச்சு ஒரு வருஷத்தை தாண்டிருச்சுல.
ம்.
போன வருஷம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இந்த dravidas cafe வை ஓபன் பண்ணோம்.
ஆ
ஒரு வருஷத்தை கடந்து வெற்றிகரமா போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் அதை செலிப்ரேட் பண்ற வகையில இதெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன். பார்த்தா வயசாகிறதுக்காண்டி அடிக்கிறீங்களா?
சரி அதை விடு, ஒரு வருஷமா நீயும் என் கடையில ஓட்டிட்ட, ஒரு வருஷம் தாண்டிடுச்சு.
ஆமா.
அப்ப அடுத்த மாசத்துல இருந்து வாடகை ஏத்தலாம்னு நினைக்கிறேன்.
வாடகை ஏத்துறது ஏத்துங்க, ஆனா என்னது கஸ்டமரை ஏத்த மாட்டீங்களே, நீங்க தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க இங்க. ஆ.
எப்பா நல்லா இருந்தா நாலு பேர் வந்து டீயை குடிக்க மாட்டாங்களா?
ம்.
உன்கிட்ட புரணி பேசுறத தவிர வேற யாரு வருவா உன் கடைக்கு?
அன்னைக்கு பாத்தீங்களா, எங்களுடைய முதல்வர் தூத்துக்குடியில மின்சார வாகனம் ஒன்றை வந்து தயாரிக்கிற கம்பெனி இருக்குல்ல, அதை தொடங்கி வச்சிருக்காரு. முதல் வாகனத்தை அவரே கையெழுத்து போட்டிருக்காரு. கையெழுத்து போட்டு அந்த வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
வேற லெவல்ல ஜம்முன்னு போக போகுது போல அந்த நிறுவனம்.
ஏன்பா நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை கவனிக்க முடியல.
ம். ஆ.
இதுல மின்சார வாகனத்தை அவர் கையெழுத்து போட்டு விட்டதுதான் உங்களுக்கு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கா?
இல்ல, இந்த நாட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. நீ என்ன டெய்லி சாப்பிடாமல இருக்க? மூணு வேளை நல்லா முங்கிக்கிட்டு இருக்கியல. அந்த மாதிரிதான் பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்கும்.
ஆ.
முதல்வர் அவர்கள் அவருடைய வேலையை அவர் பாக்குறாரு. பிரச்சனைகளை சரி பண்றது போலீஸோட வேலை. மத்திய அரசு எதுக்கு இருக்கு? மத்திய அரசு தான் இதெல்லாம் சரி பண்ணணும்.
ஏன் நீ தும்மல் தும்முனா கூட மத்திய அரசு தான் வந்து சரி பண்ணுமா? சும்மா எல்லாத்துக்கும் மத்திய அரசு மத்திய அரசுனா அப்புறம் மாநில அரசு என்னத்துக்கு இருக்கு?
அதான் மா
அப்ப பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே, modi கிட்ட கொடுத்துட்டு நாங்களே பாத்துப்போம் எல்லாத்தையும்.
அது அவங்கள தேர்தலில் போட்டிட்டு ஜெயிக்க சொல்லுங்க. மக்கள் எங்களை தானே நம்புறாங்க.
ஆஹ்
மக்கள் எங்களை நம்பி ஓட்டு போடுறாங்க, நாங்க ஜெயிக்கிறோம். மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க. இப்ப எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சார பயணத்தை தொடங்கிட்டாங்க. ஸோ நேத்து கூட பாத்தீங்க அப்படின்னா பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுமே போயிருக்காங்க.
ம்
இன்னைக்கு வந்து ஆவடி பகுதியில வந்து பூத் கமிட்டி நிர்வாகிகளை சந்திக்கிறாங்களாம். ஸோ எல்லா கட்சியும் போறதுனால நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவரும் தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்குறாரு.
ம்
முதல் ஊரா அவருடைய தொகுதியான திருநெல்வேலியிலிருந்து அந்த பயணத்தை தொடங்குறாரு.
ம்
ஸோ எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் வேலையை எல்லாருமே சூடு பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சூடு பறக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்ற. என்னதான் எல்லாரும் ஆரம்பிச்சாலும் ஜெயிக்க போறது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
யாரு? எங்க நாங்க தானே?
நீங்கெல்லாம் கிடையாதுப்பா, இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க போறது நாங்க தான்.
ஆ ஆ
ஏன்னா நீங்க நாலு வருஷம் கிழிச்ச கிளியிலேயே மக்கள் எல்லாம் நீங்க தேவையே இல்லை அப்படின்ற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆ
அவங்கெல்லாம் வெறுத்துட்டாங்க.
சரி.
இந்த தடவை எங்க தலைவர் தான் ஆட்சிக்கு வருவாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்ல.
ஆ. ஆமா ஆமா, அந்த மீடியாலாம் இருக்காங்கல்ல, அவங்க எப்பவுமே எங்களுக்கு ஓவர் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
ஏன்னா நாங்க தான் ஆட்சியில இருக்கோம், தெரியும்ல என்ன நடக்கும் அப்படின்னு.
ம்
ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா நேத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நயினார் நாகேந்திரன் அவங்க வீட்டுல போய் இந்த இது சாப்பிட்டாங்கல்ல, சைவ ஒரு விருந்து கொடுத்துருக்காரு.
ம்
அதுல அதிமுக தலைவர்கள், பாஜக தலைவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
ம்
அவங்க எல்லாருமே கலந்துக்கிற விஷயத்த வந்து ஒரு லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி பண்றாங்க. முதல்ல இப்படி பண்ண மாட்டாங்க. திமுக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது நிகழ்ச்சி நடந்தா ஒன்றிய செயலாளர் மகளுக்கு காது குத்து பண்ணியிருப்பாங்க, அதை வந்து மிகப்பெரிய செய்தியா போடுவாங்க.
ம்
ஆனா பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து அப்படியே மாறிடுச்சு.
ஆஹ் இந்த மாற்றத்துல இருந்தே உனக்கு தெரியணும் ஜெயிக்க போறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அதிமுக பக்கம் வந்துருச்சு. ம். ஆமா.
ஏன்னா மீடியாக்களுக்கே தெரிஞ்சிருச்சு இந்த நாலு வருஷம் அவங்க பண்ணதுல அடுத்த வருஷம் ஜெயிக்க மாட்டாங்க, அதனால நேர்மையின் பக்கம் போயிடலாம்னு சொல்லிட்டு இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் பார்வையை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ. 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 ஆமா. அதனால ஆ.
சரி, இந்த கதை தெரியுமா இல்லையா?
என்ன கதை?
நேத்து சூர்யா அந்த விழா ஒண்ணு நடத்தினாரே,
ஆமா. இன்னைக்கு சரி நீங்க நேத்து கதைய சொல்லுங்க. நான் இன்னைக்கு கதைய சொல்றேன்.
ஆஹ் கேளு, அந்த விழால உங்க எம்பி இருக்காரே, யாருன்னு தெரியுதா?
ஆ. ஆமா. எங்க எம்பியா?
ஆமா, நீங்க எம்பி ஆக்குனீங்களே ஒருத்தர.
ஓ! Kamal Hasan ஆ? அவர எங்க எம்பின்னே நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படித்தானே?
ஆஹ் நீங்க தானே ஒரு எம்பி ஆக்குனது.
இல்ல நாங்க எம்பி ஆக்கணும். அவருக்குன்னு ஒரு கட்சி இருக்கு. அவர் எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணாரு. அதனால தான் அவர எம்பி ஆக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியல.
ம் உங்க அவருக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, மக்களுக்கு பிடிச்சிருந்தா அவரை ஓட்டு போட்டு எம்பி ஆக்கி இருக்க போறாங்க.
ம்.
நீங்க அப்படியே பகுமானமான எம்பி சீட்டை தூக்கி கொடுத்தீங்க.
சரி என்னவோ அவர் எம்பி ஆயிட்டார்ல. விடுங்க. அவர் எந்த கட்சியை சேர்ந்த எம்பி ஆனாலும் என்ன?
ஆஹ் சரி அதை விடு.
ஆ.
ஆஹ் கதைக்கு வா.
ஆ.
ஒழுங்கா எம்பி ஆனாரா அப்படியே அமைதியா போக வேண்டியதானே. நேத்து வந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசிட்டு இருக்காரு.
ம். ம்.
என்ன என்ன இதெல்லாம்?
இல்ல எங்க கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களும் அப்படித்தானே பேசுறாங்க. நாங்க வந்து என்ன சொன்னோம்?
ம்
சனாதனம் அப்படிங்கிறது மலேரியா, டெங்கு மாதிரி ஒரு வைரஸ், அதை அழிக்கணும்னு எங்க கட்சிக்காரங்க சொன்னாங்க.
ம்
அதே மாதிரி சனாதனத்தை அழிப்பதே என்னுடைய ஒரே நோக்கம் அப்படின்ட்டு திருமாவளவன் சொல்றாரு.
ம்
இதே மாதிரிதான் kamal hasan அவருக்கும் பேச சொல்லி நாங்க கொடுத்துருக்கோம். ஏன்னா அதிமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்
பாஜக வந்துரும் அப்படின்னு சொன்னோம்னு வைங்களேன், ஓட்டு போட்டுருவாங்க.
ஓஹோ.
நேத்து கூட நான் ஒரு மீம் பார்த்தேன். அதுல என்னன்னா, ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க கேக்குறாங்க, என்னம்மா வீட்டு வாடகை ஐயாயிரம் ரூபா, ஆனா கரண்ட் பில்லு நாலாயிரத்தி எண்ணூறு ரூபா வருதே என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறேன்.
ம் ம்
இது திமுகவை நம்பி ஓட்டு போட்டோம் அப்படி ஆயிப்போச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் சொல்றான், ஒழுங்கா திமுகக்கே திரும்ப ஓட்டு போடுங்க, இல்லைன்னா பாஜக உள்ள வந்துரும் அப்படிங்கிறாங்க. அதனால நீங்க என்ன கஷ்டப்பட்டாலும் அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது.
ம் அதுக்கு மக்கள் எல்லாம் எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படலாம், நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க, அடுத்த தடவை உங்களுக்கு தான் ஓட்ட தூக்கிட்டு வந்து போடணும் அப்படிதான் பேசிட்டு இருக்க நீ.
ம். ம். நீங்க தூக்கிட்டு வந்துலாம் போட வேண்டாம், அது அங்கேயே இருக்கும், நீங்க வந்து போட்டு போகலாம், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, இந்த உங்க எதிர்கட்சி எல்லாம் என்ன குமுறிட்டு இருக்காங்க?
ம். ம்.
வட மாநிலத்தவர்கள் உங்க ஊர்ல வந்து வேலை செய்யணும், உங்களுக்கு எல்லாம் பண்ணணும், ஆனா ஓட்டு மட்டும் போடக்கூடாது, ஓட்டு உரிமை கொடுக்க மாட்டோம்ன்றீங்களாமே.
ஆ. இல்ல ஏழு லட்சம் பேர் இருக்காங்க. ஏழு லட்சம் பேரும் பாஜக தாங்க ஓட்டு போடுவாங்க.
ஆஹ் போட்டா என்ன, மொத்தம் எத்தனை கோடி பேர் இருக்காங்க, அதுல ஏழு லட்சம்ன்றது ஒரு பர்சன்ட் ஆகுமா?
ஆ. ஆ. ஏழு லட்சம் வாக்காளருங்கிறது ஒரு பர்சன்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆஹ் ஒரு பர்சன்ட் தானே, மீதி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் ஓட்டை போட்டு ஜெயிக்க வேண்டியது தானே.
ஆ. அப்படிலாம் கிடையாது. இந்த தேர்தல் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ஒரு பர்சன்ட் இல்ல, அரை பர்சன்ட்ல கூட மாறலாம்.
அப்ப அந்த பயம் இருக்கு உங்களுக்கு.
ஆமா, அதனாலதான் ஹிந்திக்காரங்களுக்கு இங்க ஓட்டு கொடுக்க கூடாது, எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதனுடைய விரிவாக்கத்தெல்லாம் அவன் சொன்னா உனக்கு புரியாது, அதனால நான் விட்டுறேன். இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறதை எதிர்த்து எதிர்கட்சிகள்லாம் எட்டாம் தேதி போராட்டம் நடத்த போறாங்களாம்.
ம் சுத்தம்ப்பா.
ஆ.
போராட்டம் நடத்தினா மட்டும் ஓட்டுரிமை கொடுக்கறத ரத்து பண்ணிடுவீங்க.
இல்ல இல்ல, அதாவது இவங்க போராட்டம் நடத்துறதுக்கு சும்மா இருந்துட்டு போயிடலாம்.
ம்
ஏன்னா இவங்க வந்து modi அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்
நம்ம rahul gandhi இருக்காருல்ல, அவர் ஒண்ணு ஒன்னையா கெடுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் என்ன தெரியுமா பண்ணாரு?
ம்
அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல வேளாண் சட்ட திருத்தம் இருக்குல்ல, அதற்கு எதிராக பேசக்கூடாதுன்னு சொல்லி என்ன அருண் ஜேட்லி வந்து மிரட்டினாரு அப்படிங்கிறாரு.
ஆமா ஆமா, நானும் அந்த கதையை கேட்டேன்.
ஆ.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அருண் ஜேட்லி செத்து போயிட்டாராம்.
இறந்து போயிட்டாரு. ஆ.
இறந்தவர் எப்படி ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து மிரட்டி இருப்பாரு?
அதான் அவருடைய மகனான ரோஹன் ஜேட்லி வந்து சொல்றாரு, ஆஹ் இது என்னங்க இது இப்படி பேசுறாரு, இவரெல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்காரு.
பேய் கதையா இருக்கு இது. ஆஹ்
அது மட்டும் இல்லாம நீதிமன்றம் அவரை வந்து ஒரு குட்டு வச்சிருக்கு. என்னன்னா, சீனா இந்தியால ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் கிட்ட ஆக்கிரமிச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காரு, இவர் பேசியிருக்காரு.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஒரு இந்தியனாக இருந்தா இப்படி பேச முடியாதுங்க அப்படின்ட்டு நீதிமன்றமும் சொல்லிருச்சு. இப்படி எதிர்கட்சிக்காரங்களும் எகிரி எகிரி அடிக்கிறாங்க, நீதிமன்றமும் கொட்டு வைக்குது.
ம்.
இவர் என்னதான் இவரை வந்து இருநூறு சதவீதம் இவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிரதமராக வாய்ப்பு இருக்குன்னு டி கே சிவகுமார் சொல்றாரு.
எப்பா இந்த லட்சணத்துல இவரு பிரதமரா வேற ஆக போறாரா? இன்னும் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, பீகார்ல வந்து முஸ்லிம்ங்க பேரெல்லாம் ஓட்டர் ஐடில இருந்து பட்டிய வேணும்னே தூக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் வந்து வங்கதேசத்துல இருந்து வந்தவங்க அப்படிங்கிற மாதிரியும் கதைகள் போய்கிட்டு இருக்கு.
ம்.
நான் வந்து அந்த கூட்டணி கட்சி தான் இருந்தாலுமே நியாயத்தை பேசுவேன். இப்ப இங்க வர்றாங்கல்ல, பீகார்ல இருந்து நிறைய பேர் இங்க வர்றாங்கன்னு நம்ம சொல்றோம். அதுல நான் நிறைய பேர் முஸ்லிம்கள் இருக்காங்க. சிறுபான்மையினர் வாக்கு திமுகவுக்கு தான் விழும் அப்படின்னு ஒரு மித்து இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பாசிட்டிவா தானே பார்க்கணும்.
ஆஹ் அத சொல்லு.
நாங்க ஏன் நெகட்டிவா பார்க்கணும்? காங்கிரஸ் திமுக இருக்கிற கூட்டணி தான் விழுகும்னு நம்ம சொல்றோம்.
ம்.
அதை நம்ம பாசிட்டிவா தானே பார்க்கறோம், ஏன் நெகட்டிவா பார்க்கணும்? அது புரிய மாட்டேங்குது எங்க எதிர்கட்சிகளுக்கு. நாங்க எங்க தமிழ்நாட்டுல சிறப்பான ஆட்சியை கொடுக்குறோம், அதனால நாங்க வெற்றி பெறுவோம். மற்ற ம்
நீங்க இதை ஒண்ணு சொல்றீங்கல்ல, வட மாநிலத்தவர்கள்லாம் இங்க ஓட்டுரிமை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்க தெரியுமா? அப்ப தமிழ்நாட்டுல தமிழர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும்னா தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடக்காரவங்க எல்லாம் இங்க செட்டில் ஆகியிருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் ஓட்டுரிமை உள்ள இல்லைன்னு சொல்லுங்க.
அதான் இது வந்து
இப்ப dmk ல இருக்கக்கூடிய அஞ்சு அமைச்சருக்கு மேல எல்லாருமே தெலுங்கர்கள் தான்.
ம்
ஏன் உங்க முதலமைச்சரே தெலுங்கர் தான். அவரு ஓட்டு போடணும் அப்படின்னா ஓங்கோல் போய் ஓட்டு போட சொல்லுங்க, அவருக்கே இங்க ஓட்டுரிமை இல்லைன்ற மாதிரி நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கறாங்களே.
அதான் இதுக்குள்ள கையை விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது இருக்குல்ல விறகு கட்டை, விறகு கட்டைக்குள்ள உள்ள விட்டு கையெடுக்கிற மாதிரி ஃபுல்லா சுட்டுக்கணும். இது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, நம்ம வந்து முட்டா பைய அப்படின்ட்டுருவாங்க. ஸோ அதனால இந்த மொழி அரசியலுக்குள்ள போகாம எல்லாரும் இந்தியர்கள் அப்படின்னு பாக்குறதா நல்லது. அதை தான் நானுமே சொல்றேன்.
அப்படி ஓட்டு போட்டா நீங்க தோத்துருவீங்க தம்பி.
அதெல்லாம் தோக்க மாட்டோம் பாருங்க. இருநூறு சதவீதம் நாங்க ஜெயிப்போம், இருநூறு தொகுதிகளில் ஜெயிப்போம். இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். இதை முன்வைத்து தான் செய்ய போறோம் தேர்தல் பிரச்சாரத்தை. மக்களே நீங்க சொல்லுங்க, இந்த அக்கா சொல்றது நடக்குமா, நான் சொல்றது நடக்குமா?
ஆமா நீங்க சொல்லுங்க, இவர் சொல்ற மாதிரி இருநூறுக்கு இருநூறு ஜெயிப்பாங்களா இல்ல பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் தான் வாங்குவாங்களான்றது நீங்களே சொல்லுங்க.
ம்.
சரி நான் போய் போலப்ப பாக்குறேன், உன்கிட்ட பேசி என்னத்துக்கு நேரத்தை ஓட்டிக்கிட்டு.